வணக்கம், நான் கவிதா. என் கணவர் வந்து என் மேலே அன்பாக இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை என் கணவர் வந்து என் மேலே அன்பாக இருந்தார், இப்போ என்னவோ என் மேலே அன்பே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ உங்கள் கணவரோட மனசில் வந்து நீங்கள் இல்லை அப்படின்னா ஒரு சில விஷயங்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்ன விஷயம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு முடிவு பண்ணும்போது வந்து உங்களை டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. என்னென்னா, இப்போ நம்ம குடும்பத்தை பற்றியாக இருக்கலாம், இல்லை பசங்களோட ஃப்யூச்சரை பற்றியாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு முடிவு ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா அதை நம்மக்கிட்ட கேட்க மாட்டாங்க. நீங்கள் என்ன சொல்கிற, உன்னோட விருப்பம் என்ன அப்படின்னு நமக்கு டிஸ்கஸ் பண்ணவே மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துருவாங்க. முடிவு எடுத்துகிட்டு நம்மக்கிட்ட சொல்லுவாங்க, நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களை வந்து எங்கேயுமே வெளியில் கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. நீங்கள் ஒரு சினிமாவுக்காக இருக்கட்டும், இல்லைன்னா அவுட்டிங்காக இருக்கட்டும், இல்லைனா ஒரு கோவிலுக்காக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனுக்காக இருக்கட்டும், எங்கேயுமே சரி உங்களை வந்து அவங்க வெளியில் கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. அப்படி மீறி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, நீங்கள் காசு கொடுத்துருவாங்க உங்ககிட்ட, நீயே போய் வாங்கிக்கோ, நான் வரல, நான் வந்து இன்னும் ஆஃபீஸ் வேலை இருக்குது, எனக்கு வெளியில் போகணும், நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், உனக்கு என்ன தேவை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்துருவாங்க. எங்கேயுமே உங்களை வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு அவங்க நினைக்கவே மாட்டாங்க. எல்லா இடத்துக்குமே அவங்க தனியாக தான் போகணுன்னு நினைப்பாங்க. ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸ் விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவங்க தனியாக தான் போகணுன்னு நினைப்பாங்க. இப்போ உங்கள் ஃபேமிலியில் ஒரு பிரச்சனை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் போய் ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொன்னீங்க அப்படின்னா உங்களை உடனே டாமினேட் பண்ணுவார் அவர். உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ இப்போ உன் வேலையை பாரு, நீ எதுக்கு வந்து இதில் தலையிடுற அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் வந்து கரெக்டான சொல்யூஷனை கூட நீங்கள் சொல்லுவீங்க, ஆனாலும் வந்து உங்களை வந்து அதை ஏற்றுக்க தயாராக இருக்க மாட்டார் அவர். நீ போய் உன் வேலையை பாருன்னு எல்லாரும் முன்னாடியும் நம்மளை வந்து மூக்கு உடைக்கிற மாதிரி பேசுவாங்க. அதே மாதிரி உங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃபுங்க வந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க முன்னாடியும் சரி உங்களை பற்றி பெருமையாக எதுவும் பேச மாட்டாங்க, எதையும் பண்ண மாட்டாங்க. நீங்கள் அப்படியே உங்களை மட்டம் தட்டியே பேசுவாங்க. அவங்கள அவங்க முன்னாடியே அப்படியே மட்டம் தட்டியே தான் பேசுவாங்க. அப்படியே உங்களுக்கு எதுவுமே தெரியாத மாதிரி அவர் தான் எல்லோரும் தெரிஞ்ச மாதிரியும் அந்த மாதிரி நடந்துப்பார். அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ நல்ல விஷயம் பண்ணாலும் சரி உங்களை வந்து பாராட்டவே மாட்டார். அவருக்கு பிடிச்ச விஷயமா கூட நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அவருக்கு பிடிச்ச சமையலாக இருக்கும், இல்லைன்னா அவருக்கு பிடிச்சதை ஏதோ ஒன்று நீங்கள் வீட்டில் பண்ணி வச்சுருப்பீங்க அவரை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்றது. ஆனால் அப்போ கூட அதை பார்த்துட்டு அவர் சந்தோஷப்படவே மாட்டார். முதல்ல உங்களை பாராட்டவே மாட்டார். வெரி குட், பரவாயில்ல, இதை நீ பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்லவே மாட்டார். எப்பவும் போல் அப்படியே சிடு சிடு சிடுன்னு இருப்பார். நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, நீங்கள் அவருக்கு பிடிச்சது செஞ்சாலும் சரி, இல்லை பிடிக்காதது செஞ்சாலும் சரி, எப் என்ன செஞ்சாலும் சரி, எப்போவுமே ஒரே மாதிரியாக இருப்பார். உங்களை பாராட்டணும், அவங்கள உங்களை வந்து பெருமைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டார். நீங்கள் ஏதோ பிஸ்னஸ் பண்ணீங்க, அது பெரிய லெவல் போச்சு அப்படின்னா கூட ஆ அப்படியா சரி இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் இருந்துப்பார். அப்படியா பண்ணி சூப்பராக பண்ணியிருக்கேன் அப்படின்லாம் பண்ணவே சொல்லவே மாட்டாங்க. சரி ஓகே இருக்கட்டும் என்ன இப்போது அப்படின்ற மாதிரி அப்படியே சொல்லிடுவாங்க.
அவங்க ஆஃபீஸ்லேயும் சரி என்ன நடக்குது, இல்லைன்னா வெளியில் எங்கேயாவது போகிற ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகிறா, ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, அங்கே என்ன நடக்குது, யார் என்ன சொல்கிறாங்க, எதுவுமே வந்து வீட்டில் டிஸ்கஸ் பண்ணவே மாட்டார். என்ன எங்கள் ஆஃபீஸ் பார்ட்டிக்கு போனேன், எங்கள் ஆஃபீஸ் ஃபங்க்ஷனுக்கு போனேன், இது நடந்தாங்க, இது சொன்னாங்க அப்படின்னு எதையுமே வந்து டிஸ்கஸ் பண்ண மாட்டார். இங்கே வெளில போகிறேன், ஆஃபீஸ் விஷயமா போகிறேன், இங்கே போகிறேன், அங்கே போகிறேன்னு சொல்லி தகவல் மட்டும் சொல்லிட்டு போவாரே தவிர அங்கே என்ன என்ன பேசுனாங்க எதுன்றது எந்த தகவலுமே வந்து உங்ககிட்ட உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணவே மாட்டார். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபோனுக்கு வந்து பாஸ்வேர்டு போட்டு வச்சுப்பாங்க. அந்த பாஸ்வேர்டு என்னன்றதை கூட உங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. அதேமாதிரி ஃபோன் வந்தாலும் சரி உங்களை வந்து எடுக்க விட மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்தாவே நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ ஃபோன் வந்தாவே என்ன பண்ணுவாங்கன்னா, நீ எடுக்காத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தூங்கிட்டு இருக்கும்போதோ இல்லைனா சார்ஜர் போட்டுட்டு எங்கேயா வெளில போயிருக்காங்க அப்படின்னாலும் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஃபோன் வந்தால் நீ அட்டன் பண்ணாத, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஃபோன் வந்தால் நம்ம எடுக்கலாம்ல, யார் நம்ம என்ன ஏதுன்னு கேட்கலாம்ல, அதை கூட கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம என்ன நோட் பண்ணணும், என்ன நடக்குது இப்போது, ஏதோ தப்பு நடக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஃபோன் ஏதாவது வந்தது வீட்டில் இருக்கும்போது, சாப்பிட்டுன்னு இருக்கும்போது வீட்டில் இருக்கார், அந்த மாதிரி டைமில் ஃபோன் வந்தது அப்படின்னா நம்ம முன்னாடியே பேசிட்டு போகலாம், அது எந்த தப்பும் கிடையாது. எந்த ஃபோனாக இருந்தால் நமக்கு தெரியாத ஏதோ பேசிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோ. ஆனால் அப்படி பேச மாட்டாங்க சில பேர். ஃபோன் எடுத்துன்னு தனியாக போயிடுவாங்க. தனியாக போய் பேசிட்டு வந்து யார் பேசுனாங்க அப்படின்னா ஆஃபீஸ் விஷயமா பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. எதுக்கு அது பொய் தானே அது. அது வந்து நம்ம எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நம்ம முன்னாடியே பேசிட்டு போக வேண்டியது தானே. ஃபோன் எடுத்துன்னு தனியாக போகிறாங்க அப்படின்னாவே ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னவோ தவறு நடக்குது அப்படின்னு நம்ம தான் புரிஞ்சுக்கிட்டு உஷாராக இருக்கணும். எதுவாக இருந்தாலும் நம்ம வெளிப்படையாக பேசிட்டு போகிறது தப்பு கிடையாது. ஆனால் போய் தனியாக போய் பேசுகிறாங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த டைமில். கடைசியாக ஒரே விஷயம் சொல்லிக்கிறேன். கா நம்மக்கிட்ட என்ன லே லேடிஸ்கிட்ட என்ன சொல்லுவாங்க, அங்கே பாரு அந்த பக்கத்து வீட்டில் பொம்பளை எப்படி இருக்காங்க பாரு, எதிர்த்த வீட்டில் இருக்கவங்க எப்படி இருக்கிறாங்க பாரு, நீ எப்படி இருக்கிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களோடு சேர்த்து நம்மளை வந்து மட்டம் தட்டி பேசுவாங்க. அவங்க எப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்க, அவங்க எப்படி பேசுகிறாங்க, அவங்க அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களோட கம்பேர் பண்ணி நம்மளை வந்து மட்டம் தட்டி பேசணும் அப்படின்னு முடிவு பண்ணிவிடுவாங்க. முடிவு பண்ணி நம்மளை வந்து மட்டம் தட்டி பேசுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு நம்ம ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ணிக்கலாம், ஓகே இவங்க மனசில் நம்ம இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உஷாராக இருந்துக்கணும். நம்ம இந்த விஷயங்கள்லாம் ஓரளவு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையை உஷாராக நம்ம காப்பாற்றிக்கிறது தான் நமக்கு வந்து நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.